நாகர்கோவில் ஸ்பெஷல் எரிசேரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு சுவையில் டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் ஊர் சைட்லலாம் கல்யாண வீட்டில் இந்த எரிசேரி தான் பண்ணுவாங்கங்க. கல்யாண வீட்டில்னா எரிசேரி, தயிர் பச்சடி, நார்த்தங்காய் பச்சடிலாம் இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு ஃபேமஸ் எங்கள் ஊரில். நான் கொஞ்சம் வரமல்லி கொஞ்சம் அதிகமாக போட்டேன். வரமல்லி கொஞ்சம் குறைய போடுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அரை கிலோ சேனக்கிழங்கு வாங்கியிருக்கேன். இது வந்து நாங்கள் எங்கள் ஊர் சைடில் சேனக்கிழங்குன்னு சொல்லுவோங்க. சென்னையிலலாம் கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய பீஸாட்டு. இதை வேக வச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி விட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அஞ்சாறு வரமிளகா, ஒரு நாலு ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகுங்க, மிளகு கொஞ்சம் அதிகமாக போடணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா உளுந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வறுத்துக்கணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுக்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் தேங்காவாக துருவி போட்டிருக்கேன். இதையும் நல்லா செவப்பாக வறுக்கணுங்க. நல்லா செவக்க வறுத்துருச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுதேன். ஓயாமல் பண்ணணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருப்பேன், பண்ண முடிய மாட்டேங்குங்க. இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நாலு ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காவும் நல்லா செவக்காக வறுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா வறுப்பட்டுருச்சு. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். எரிசேரி வந்து அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அவிச்சு வச்சுருக்க சேனக்கிழங்கு வந்து நம்ம தண்ணி இருத்து எடுத்தாச்சு. தண்ணி இருத்து எடுத்துக்கோங்க. நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அவியணுங்க. உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அவியாது. அதனால் இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணணுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மசாலா வந்து சேனக்கிழங்குல ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுக்கணுங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு தாளசம் பண்ணிடலாம்.
நல்லா கொதிச்சிருச்சுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் எரிசேரி வந்து. கல்யாண வீட்டிலலாம் எல்லோரும் வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. நான் போயாச்சுன்னா எப்படியும் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கருப்புளுந்து போட்டு தாளிக்கணுங்க. அதான் நல்லா மணமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கருப்புளுந்து போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை போட்டுக்கிடுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெண்டு ஸ்பூன் வெல்லங்க, வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளசமும் ரெடி ஆயிடுச்சு, ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே கிண்டி கொடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு எரிசேரி ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.